ஒரு தெளிவாக எந்த ஒன்றையும் தன்னுடைய உரையில் குறிப்பிடவில்லை. அதை நாம் ஆழமாக பார்க்க வேண்டும். அவர் விக்கிரவாண்டியில் சொன்னதைப் போலவே இங்கேயும் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக என்கிறார், என்னுடைய அரசியல் எதிரி திமுக என்கிறார். ஆக அந்த இரண்டு கட்சிகளை அவர் குறிவைத்து தாக்குவது என்பது விக்கிரவாண்டியில் நிகழ்ந்தது போல் இங்கேயும் நிகழ்ந்திருக்கிறது. மற்றபடி அவர் எந்த கட்சியோடும் எனக்கு கூட்டணி இல்லை, நான் தனித்து 234 தொகுதிகளிலும் களம் காணப்போகிறேன் என்று அவர் சொல்லப் போகிறாரா என்று நான் கூர்ந்து அவருடைய உரை முழுவதையும் கேட்டேன். ஆனால் எந்த இடத்திலும் அவர் அப்படி குறிப்பிடவில்லை. அவர் என்ன சொல்கிறார்? மதுரை கிழக்கா விஜய், மதுரை மேற்கா விஜய், மதுரை மத்திய தொகுதியா விஜய், மதுரை தெற்கா விஜய். அப்படி என்றால் என்ன? 234 தொகுதிகளிலும் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் விஜய் முகத்தை பார்த்து அவர்கள் நிற்கிறார்கள், நீங்கள் விஜய் முகத்தை பார்த்து வாக்களியுங்கள் என்று சொல்வதாகத்தான் அது பொருள்படும்.